இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் பள்ளி மாணவ மாணவிகள் மீது அதிக அக்கறை கொண்ட முதலமைச்சர். இந்திய துணைக்கண்டத்திலேயே எந்த ஒரு மாநிலத்திலும் இல்லாத வகையில் சென்ற 5 ஆண்டுகளில் மட்டும் 85,000 கோடி ரூபாய் அளவிற்கு கல்விக்காக நிதிகளை ஒதுக்கி கல்வி அறிவு பெற்ற மாநிலமாக, முதன்மை மாநிலமாக விளங்க வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்னென்ன திட்டங்களை உங்களுக்கெல்லாம் வழங்க முடியுமோ அனைத்தையும் வழங்கி அழகு பார்த்தவர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் என்பதை மாணவ செல்வங்கள் எல்லாம் நன்றி உணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும். தனியார் பள்ளிகளுக்கு இணையாக அரசு பள்ளிகளிலும் பயிலும் மாணவர்களும் முதன்மை இடத்தை பிடிக்க முடியும் என்ற நிலையை உருவாக்கி இன்று அரசு பள்ளிகள் நிறைய பள்ளிகளிலே 100% வெற்றி இலக்கை எட்டியிருக்கிறார்கள் என்றால் அது புரட்சித் தலைவி அம்மாவுடைய முயற்சிக்கு கிடைத்த வெற்றி என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு குழந்தை பள்ளிக்கு செல்லும் பொழுது இந்த மாநிலம் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதற்காகவே மறைந்த முதல்வர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அது எதற்கென்றால் கிராமங்களில் இருக்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் மதிய உணவை சாப்பிடுவதற்காக பள்ளிக்கு வர வேண்டும், அப்பொழுதான் அவர்கள் கல்வி அறிவு பெற வேண்டும் என்பதற்காக சத்துணவு திட்டத்தை பல எதிர்ப்புகள் பல விமர்சனங்களுக்கு இடையிலே கொண்டு வந்து அதை 100% நிறைவேற்றி அந்த சத்துணவு திட்டம் இன்று பல வகைகளிலே முன்னேறி மாண்பு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அன்று கலவை சாதங்கள் போடுகின்ற வரை அந்த சத்துணவு திட்டம் சிறந்து விளங்கி கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் புரட்சித் தலைவர் வழியிலே வந்த மாண்பு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஒரு குழந்தைக்கு காலில் போடுகின்ற காலணியிலிருந்து சீருடை, புத்தகம், நோட்புக், பேனா, பென்சில், ஜாமெண்ட்ரி பாக்ஸ், உலக வரைபடம், அதையெல்லாம் கொண்டு செல்வதற்கு புத்தகப்பை என்று அனைத்தையுமே வழங்குகிறார். படிக்கின்ற மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப், கல்வி உதவித்தொகை, ஒவ்வொரு ஸ்டேஜாக 3 ஸ்டேஜ் கல்வி உதவித்தொகை வழங்குகிறார். அருகாமையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கு நடந்து செல்லக்கூடாது என்பதற்காக மிதிவண்டிகளை வழங்குகிறார். அதிக தூரத்தில் இருந்து வரக்கூடிய மாணவர்களுக்கு இலவசமாக பஸ் பாஸ் வழங்குகிறார் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள். இதையெல்லாம் மிஞ்சுகின்ற வகையில நீங்கள் உயர்கல்விக்கு செல்ல வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில மாண்புமிகு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மடிக்கணினியை வழங்குகிறார். இன்று உலகம் உள்ளங்கைக்குள் என்று சொல்லுவார்கள், விஞ்ஞானம் வளர்ந்து விட்டது. அந்த வகையில அதை உள்ளங்கைக்குள் கொண்டு வந்து சேர்த்த பெருமை மாண்புமிகு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்களைத்தான் சாரும் என்பதை மாணவ செல்வங்கள் நன்றி உணர்வோடு எண்ணி பார்க்க வேண்டும். இந்த திட்டத்தை பார்த்து பக்கத்து மாநிலங்கள் எல்லாம் மடிக்கணினி வழங்குகின்றேன் என்று சொன்னார்கள். ஆனால் அவர்களால் 2 வருடங்களுக்கு மேல் அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை. நாமெல்லாம் தமிழகத்தை விட்டு வேறு ஊர்களுக்கு செல்லும் பொழுது அம்மாவுடைய திட்டங்களை சொன்னால் அவர்கள் ஆச்சரியப்படுகிறார்கள். இதெல்லாம் உண்மையா என்கின்ற அளவிற்கு இதெல்லாம் சாத்தியமா, கொடுக்க முடியுமா என்கின்ற கேள்வியை கேட்கிறார்கள் எங்களிடத்தில். காரணம் என்னவென்று சொன்னால், அப்துல் கலாம் கண்ட கனவை நனவாக்குகின்ற வகையில இந்த நாடு வல்லரசாக வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு திட்டங்களை தீட்டிய முதல்வர் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இன்று நம்மிடத்தில் இல்லாவிட்டாலும் அவர் நம்முடைய நெஞ்சங்களிலே என்றென்றும் நீங்காமல் இடம்பெற்றிருக்கிறார். அவருடைய திட்டத்தை, அவருடைய கனவை நனவாக்குகின்ற வகையிலே நீங்கள் எல்லாம் உயர்கல்வி பெற வேண்டும், நல்ல உயர்ந்த நிலைக்கு வர வேண்டும். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சொன்னது போல புத்தக பூச்சிகளாக இல்லாமல் வாழ்க்கை கல்வி என்ற ஒரு கல்வி இருக்கிறது, அது பள்ளிக்கு அப்பாற்பட்டது. அந்த கல்வியிலும் நீங்கள் சிறந்து விளங்க வேண்டும். பொது அறிவும் சமுதாய கல்வியும் பெற்று சமுதாயத்தில் சிறந்த மாணவர்களாக மாணாக்களாக திகழ வேண்டும். இந்த நாட்டினுடைய உயர்ந்த நிலைக்கு நீங்கள் வர வேண்டும் என்று வாழ்த்தி, ஒவ்வொரு மாணவனுடைய கல்வி மிக முக்கியமானது. உங்களுடைய பெற்றோர்கள் உங்களுடைய பல சிரமங்களுக்கு இடையிலே உங்களை கல்வி கற்க அனுப்புகிறார்கள். அதை மனதிலே கொண்டு நல்ல கல்வி பயின்று உயர்ந்த நிலைக்கு ஒரு சமுதாயத்தில சமுதாயம் மதிக்கத்தக்க மாணவர்களாக, வேலைக்கு செல்வது மட்டுமே கல்வி அல்ல, அனைவருக்குமே வேலை கிடைக்கும் என்பதும் உறுதி அல்ல. சுய தொழில் இருக்கிறது. சமுதாயத்தில உயர்ந்த இடத்தில உயர்ந்த சிந்தனையாளர்களாக வர வேண்டும். வாழ்க்கையில உயர்ந்த நிலையை அடைந்து அம்மாவுடைய கனவை நினைவாக்குகின்ற வகையில இந்த தமிழகத்தை ஒரு வளர்ச்சி பாதையில இட்டுச் செல்ல வேண்டும் என்கின்ற அடிப்படையில இன்றைய முதல்வர் மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இந்த திட்டங்களை எல்லாம் அம்மாவுடைய கனவை நினைவாக்குகின்ற வகையிலே திட்டங்களை செயல்படுத்தி வருகிறார். இந்த திட்டங்களில் பயன்பெறக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு எனது வாழ்த்துக்களை கூறி, நீங்கள் அம்மா அவர்களுக்கு நன்றியுடையவர்களாக இருக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தையும் உங்களிடத்திலே பதிவு செய்து.
தமிழ்நாடு அரசனுடைய மாணவர்களுக்கு வழங்கக்கூடிய நலத்திட்டங்களில் ஒன்றான 11ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள் வரவேற்கிறேன். இவ்விழாவில் பங்கேற்றுள்ள மாவட்ட வருவாய் அலுவலர், கோட்டாட்சியர், மக்கள், பத்திரிகை நண்பர்கள், இப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள், உங்கள் அத்துணை.
வாழ்த்துரை வழங்கி சிறப்பு செய்வார்கள்.